ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு அதுக்கு கடுகு போட்டுட்டு ஆனியன் போட்டுட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு 3 தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் தட்டு போட்டு மூடி சால்ட் லைட்டாக போட்டு இது பண்ணணும். அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணணும். அப்போ தான் அது ஃப்ளேவர் கிடைக்குங்க. அப்புறமேட்டு ஆல்ரெடி வெண்டைக்காவை நாங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து எடுத்து அந்த தக்காளியில் போட்டு ஆட் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு table spoon of turmeric powder and 3 cup of குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் அரைச்சதுங்க, அதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அது ஃபுல்லாக நல்லா ட்ரையாக அந்த மசாலாவும் அந்த வெண்டைக்காவும் நல்லா இதாகணும். அப்போ தான் அவன் நல்லா டேஸ்ட்டாக இருப்பான். அதுக்கப்புறம் ஒரு கப்பில் புளி வச்சு நாங்கள் நல்லா ஒரு கரைச்சி வச்சு 1 கப் ஆஃப் புளி, அதுக்கப்புறமேட்டு 2 கப் ஆஃப் வாட்டர், அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்கும் போது.